வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவந்தாதி. இன்று ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் முப்பத்தி ஏழையும் அதன் பொருள் விளக்கத்தையும் இங்கு காணலாம். மதியா அடலவுணர் மாமதில் மூன்றட்ட மதியார் வளர்சடையினானை மதியாலே என் பாக்கையால் இகழாது ஏத்துவரேல் இவ்வுலகில் என் பாக்கையாய் பிறவார் ஈண்டு. இந்த பாடலின் பொருள், இறைவனை அறிவுக்கண் கண்டு நோக்குபவர் எலும்பு மாலை அணிந்ததற்காக அவனை இகழ்வர். அவ்வாறு இகழாது ஏத்தினர் எனில் அவர்கள் மீண்டும் பிறவாத முக்தி நிலை அடைவது திண்ணம் என்கிறார் காரைக்கால் அம்மையார்.